ஹே ஹலோ பியூட்டிஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Knockout ep-11. இதுக்கு முன்னாடி இருக்கிற எபிசோட் யாரெல்லாம் பார்க்கலையோ அவங்களாம் போய் பார்த்துட்டு வந்துடுங்க. ஏன்னா அப்போ தான் ஸ்டோரி வந்து புரியும். எபிசோட் 10ல் வந்து ரெண்டு பேரும் குதூகலமாக இருந்துட்டு தூங்கிட்டு இருப்பாங்க. திடீர்னு கின் வந்து ஏஞ்சி பார்க்குறான். தன்னை பக்கத்தில் ஆளை காணும். சரின்னு வீட்டுக்குள்ளே போய் தேடி பார்க்குறான். வீட்டுக்குள்ளே வந்து பார்த்தா எல்லாருமே இறந்து கிடக்குறாங்க. இதை பார்த்து கின் ரொம்பவே ஷாக் ஆகிடுறான். பின்னாடி வந்து மொட்டையும் இன்னொரு ரவுடியும் நின்றுட்டுருக்காங்க. கிண்ணை பார்த்து முறைச்சிக்கிட்டே நிற்கிறாங்க. இவனையும் போட்டு தள்ளிடுவாங்க போல இருக்கு. இதை வந்து நம்ம தன் பார்த்துடுறான். உனக்கு பின்னாடி திரும்பி பாரு அப்படின்னு சொல்லி கையை காட்டுறான். கின்னும் மெதுவாக பின்னாடி திரும்பி பார்க்குறான். இவனுக்கு நேராக கன்னை வச்சுட்டு நிற்கிறாங்க. கின் இதை பார்த்துட்டு ரொம்பவே பயந்துடுறான். கின்னை ஷூட் பண்ணுற மாதிரி வரதுனால தன் அங்கேருந்து வேகமாக ஓடி வந்து கின் முன்னாடி நின்னுடுறான். இதில் கின்னுக்கு பதிலாக தன் மேலே வந்து புல்லட் வந்து இறங்கிடுது. புல்லட் வந்து கரெக்டாக தன்னோட நெத்தியில் இறங்குறதுனால தன் அங்கேயே வந்து மயங்கி விழுந்துடுறான். கிட்டத்தட்ட இறந்த மாதிரி காட்டுறாங்க. கின் இதை பார்த்துட்டு கதறி கதறி அழுகுறான். அங்கேருந்து ரெண்டு ரவுடி பசங்களுமே அங்கேருந்து கிளம்புறாங்க. திடீர்னு கின் வந்து எந்திரிச்சு பார்க்குறான். அவன் கண்டது எல்லாமே கனவு. உடனே நம்ம தன்னை தான் மேலேயும் கீழேயும் பார்க்குறான். தன் வந்து நல்லா இருக்கானா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருக்கான். அப்புறமா தன்னை போய் எழுப்புறான். தன்னு வந்து எந்திரிச்சிடுறான். இதை பார்த்துருந்தா தான் கின்னுக்கு வந்து உயிரே வருது. தன்னை வந்து ஹக் பண்ணிக்கிறான். கின் இப்படி பதறதை பார்த்துட்டு தன் வந்து என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறான். கின் வந்து ஒன்றும் இல்லை, எனக்கு கொஞ்சம் கெட்ட கனவு அவ்வளோதான் அப்படின்னு சொல்கிறான். அடுத்ததாக அவங்க ரெண்டு பேருமே க்ளூவை பற்றி தேடுறதுக்காக கிளம்புறாங்க. அப்போ கின் வந்து நம்ம யார்கிட்டேயுமே இதை வந்து சொல்ல வேண்டாம், என்னால் ஏற்கனவே எல்லாருமே பிரச்சனையில் இருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் அங்கிள் வேறு என்னால் தான் மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி கின் ரொம்பவே ஃபீல் பண்ணுறான். இதை வந்து தன் பார்த்துட்டு நீ இப்படியெல்லாம் ஃபீல் பண்ணாத, நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து எல்லாத்தையுமே செஞ்சு முடிக்கலாம், அங்கிளை வந்து நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து காப்பாற்றலாம் அப்படின்னு ஆறுதலாக சொல்கிறான். சரி ஓகேன்னு ரெண்டு பேரும் காரில் ஏறி போய்கிட்டு இருக்காங்க. அப்போ கின் வந்து ரொம்பவே டல்லாக இருக்கான். இதை வந்து தன் பார்த்துட்டு நீ ஓகேவா இருக்கியா, நம்ம அங்கே போகலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறான். இதுக்கு கின் வந்து நான் ஓகேவாக தான் இருக்கேன், நம்ம அங்கே போனால் தான் கண்டிப்பாக ஏதாவது க்ளூ கிடைக்கும், எனக்கு என்னமோ எங்கள் அப்பா அந்த இடத்துல தான் க்ளூ வச்சுருப்பாங்களோன்னு டவுட்டாக இருக்குது அப்படின்னு பேசிக்கிட்டே வந்து ஒரு இடத்துக்கு வந்து இறங்குறாங்க. ரெண்டு பேரும் கின்னோட அம்மா கல்லறையை தான் பார்க்குறதுக்காக வந்திருக்காங்க. கின் வந்து அவங்க அம்மா கிட்ட சாரி கேட்குறான். எனக்கு கொஞ்சம் பிரச்சனையெல்லாம் இருந்ததுனால உங்களை வந்து ரொம்ப நாளாக பார்க்க வர முடியலை, அதனால தான் இப்போ வந்து உங்களை தேடி வந்திருக்கேன், நான் இப்போ வந்து ஒரு பெரிய பிரச்சனையில் இருக்கேன், எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாட்ட ப்ரே பண்ணிக்கிறான். அதுக்கப்புறம் அவங்க அம்மா ஃபோட்டோ இருக்கிற இடத்த வந்து டச் பண்ணி பார்க்குறான். டச் பண்ணி சுற்றி சுற்றி பார்க்குறான். அதுக்கப்புறம் அங்கே ஏதோ கேப் இருக்கிற மாதிரி தெரியுது. கின்னுக்கு வந்து இங்கே தான் அப்பா ஏதாவது ஒளிச்சு வச்சுட்டு போயிருப்பாங்களோன்னு டவுட் ஆகிடுது. சரின்னு அந்த இடத்த உடச்சி பார்க்குறான். கின் இப்படி திடீர்னு உடைக்க ஆரம்பிப்பான் அப்படின்ட்டு தன் வந்து எதிர்பார்க்கவே இல்லை. தன் வந்து என்ன பண்ணுற, ஸ்டாப் பண்ணு, இப்படி பண்ணாத அப்படின்னு சொல்கிறான். ஆனால் கின் வந்து கேட்கவே இல்லை, உடச்சிடுறான். வேகமாக போய் அங்கே எதுவும் க்ளூ இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்குறான். ஆனால் கின்னுக்கு வந்து எந்த க்ளூவுமே அங்கே மாட்டலை. அப்போ தன் வந்து கீழே எதர்ச்சியாக பார்க்குறான். அவங்க அம்மா ஃபோட்டோ வந்து ரொம்பவே உடஞ்சி கிடக்குது. அதுக்கு பின்னாடி வந்து ஒரு வீடு வந்து வரைஞ்சி வச்சுருக்காங்க.
இதை வந்து தன் பார்த்துட்டு இங்கே பாரு கின், ஏதோ க்ளூ கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறான். கின்னும் அதை வந்து பார்க்குறான். அதில் கின்னும் அவனோட அம்மாவும் அப்பாவும் பக்கத்தில் இருக்கிற மாதிரி வரைஞ்சிருக்கு. இதை பார்த்தது தான் கின்னுக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. கின் வந்து சின்ன வயசில் இருக்கும்போது செவுத்துல வந்து இந்த மாதிரி ஒரு டிராயிங் வரைஞ்சி வச்சுருப்பான். அவங்க அம்மாவையும் அப்பாவையும் கூப்பிட்டு நான் பெருசாகிட்ட பிறகு நம்ம வீட்டுக்கு முன்னாடி வந்து ரெட் ஃப்ளவர்ஸ் எல்லாம் வைப்பேன், அது ரொம்பவே பார்க்க அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பான். அவங்க அம்மா வந்து மேலே வந்து பேர்ட்ஸ் எல்லாம் வர அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே அந்த பேர்ட்ஸையும் வந்து அவன் வரைஞ்சிட்ருப்பான். இப்போ இவங்களுக்கு கிடச்சிருக்க பிக்சரும் அந்த வீட்டில் இருக்கிற பிக்சரும் சேம் பிக்சர். அதனால் ரெண்டு பேரும் முடிவு பண்ணிடுறாங்க, கண்டிப்பாக வந்து அப்பா அங்கே தான் க்ளூ வச்சுட்டு போயிருக்காங்க அப்படின்னு. காரில் ஏறிட்டு பிறகு கின் வந்து அவனோட பழைய வீட்டு ஃபோட்டோ எடுத்து பார்த்துட்ருக்கான். தன் வந்து இதை பார்த்துட்டு நம்ம கண்டிப்பாக அங்கே போய் ஆகணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறான். இதுக்கு கின் வந்து கண்டிப்பாக நம்ம அங்கே போய் தான் ஆகணும், கண்டிப்பாக அப்பா வந்து அங்கே தான் க்ளூ வச்சுருப்பாங்க அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு தன் வந்து அங்கே சியாதீப்போட ஆளுங்கள்லாம் இருப்பாங்க, நம்ம போனோன்னா கண்டிப்பாக நம்ம மாட்டிப்போம் அப்படின்னு சொல்கிறான். கின் வந்து என்ன சொல்கிறான்னா, நான் மட்டும் தனியாக போகிறேன், நீ இங்கே இரு அப்படின்னு சொல்கிறான். ஆனால் தன் வந்து ரொம்பவே வந்து கின்னை பற்றி கவலைப்படுறான். அதனால் நான் வந்து முதல்ல போய் பார்க்குறேன், அங்கே எல்லாமே ஓகேவா இருந்தால் எனக்கு பின்னாடி நீ என்னை ஃபாலோ பண்ணிட்டு வா, ஓகேவா அப்படின்னு சொல்லி கேட்குறான். ஆனால் கின் வந்து இதுக்கு மனசு வந்து ஒத்தே வரல. அதெல்லாம் முடியாது, என்னால் தான் எல்லா பிரச்சனையுமே ஆரம்பிச்சுது, அதனால் நம்ம வந்து சேர்ந்தே போகலாம் அப்படின்னு சொல்கிறான். தன் வந்து வேணாம், நான் மட்டும் போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறான். அதனால் கின் வந்து தன்னோட கன்னத்தில் கை வச்சுட்டு, நீ எப்படி என்னை பற்றி கவலைப்படுறியோ அதேமாரி உன்னை நினச்சி எனக்கும் ரொம்பவே கவலையாக இருக்குது, அதனால் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே போகலாம் அப்படின்னு சொல்கிறான். அடுத்ததாக சியாதீப்பை தான் காட்டுறாங்க. பக்கோன் வந்து உள்ளே வராரு. அவங்கள பார்த்துட்டு சியாதீப் வந்து நீங்கள் அவங்கள கண்டுபிடிச்சிங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இதுக்கு பக்கோன் வந்து என்னை மன்னிச்சிடுங்க, நான் இன்னும் அவங்கள கண்டுபிடிக்கல அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட சியாதீப் வந்து என்னோட டாக் ரொம்பவே பசியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பக்கோனை வந்து அதுக்கு சாப்பாடு போட சொல்கிறாரு. பக்கோனுக்கா அந்த நாயை பார்த்ததுமே அள்ளு விட்டுருச்சு, என்ன பண்ணுறதுனே தெரியல. சரி என்ன தான் பண்ணுறது, போய் சமாளிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பேக்கெட்டை வந்து ஓப்பன் பண்ணி அது கடிச்சிருமோ அப்படின்ற பயத்தில் பவுலில் கொட்டாமையே இருக்கிறாரு. இதை வந்து சியாதீப் பார்த்துட்டு அந்த பவுலில் கொட்டு பிரிச்சு அப்படின்னு சொல்கிறாரு. உடனே வந்து பக்கோனும் பவுலில் வந்து கொட்டுறாரு. கொட்டிட்டு டக்குன்னு நவுண்டு வந்துடுறாரு. சியாதீப் வந்து பக்கோன்கிட்ட எனக்கு நிறையவே எதிரிங்க இருக்காங்க, அதனால் யாரை நம்புறதுனே புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாரு. இதுக்கு பக்கோன் வந்து நீங்கள் என்ன வந்து சந்தேகப்படுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. சியாதீப் வந்து தன்னும் கின்னும் எஸ்கேப் ஆனதுலேருந்து எனக்கு ஒரு டவுட் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. இதை வந்து பக்கோன் கேட்டுட்டு அப்படி பார்த்தா நான் தானே உங்ககிட்ட தன்னை வந்து பிடிச்சி கொடுத்தேன், வேறு யாருமே இந்த விஷயத்த வந்து உங்களுக்காக பண்ணலை, நான் தானே பண்ணேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அது என்னமோ உண்மைதான், ஆனால் நீ வந்து இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி தெரிஞ்சதுன்னா நான் வந்து என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறாரு. இதுக்கு பக்கோன் வந்து சியாதீப் கிட்ட சிரிச்சுக்கிட்டே நான் உங்ககிட்ட ரொம்ப நாளாகவே ஒர்க் பண்ணுறேன், உங்களை பற்றி எனக்கு தெரியாதா, நான் வந்து எந்த விதமான ஹெல்ப்பும் உங்களுக்கு பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. யூட் வந்து பாக்ஸிங் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கேருந்து போயிருக்கிறான். இதுக்கு பதிலாக தான் வந்து தன்னை இங்கே பிடிச்சி போடுறதுக்காக ட்ரை பண்ணியிருக்காங்க. இப்போ தன்னுமே எஸ்கேப் ஆனதுனால சீக்கிரமாக அவனை பிடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கின் வந்து ரொம்பவே ப்ரில்லியண்ட்டான பையன், அவன் பேக்கப் பிளான் ஏதாவது வந்து யோசித்து வச்சுருப்பான், அது எதையுமே வந்து நம்ம நடக்க விடக்கூடாது, சீக்கிரமாக அவன்கிட்ட இருந்து அந்த கோடை வாங்க பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. இதெல்லாமே கொஞ்சம் சீக்கிரமாக நடக்கணும் அப்படின்னு சொல்லி அவரோட டாகை வச்சு பக்கோனை மிரட்டுறாரு.
பக்கனும் கொஞ்சம் பயந்து போய் தான் நிற்கிறாரு. அடுத்ததாக நடக்க போகிற மேட்ச்சில் தைப்பூனுக்கு ஆப்போசிட்டாக யாரை வந்து பாக்ஸிங் பண்ண அனுப்ப போகிற அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இதுக்கு பக்கோன் வந்து சிரிச்சுக்கிட்டே நிற்கிறாரு, எந்த ஆன்சரும் பண்ணல. பின்னாடி ஏதோ பிளான் வச்சுக்கிறாரு போல இருக்குது. அடுத்ததாக தன்னையும் கிணையை தான் காட்டுறாங்க. ரெண்டு பேருமே அவங்க வீட்டுக்கு வந்துட்டாங்க. அங்கே வந்து உள்ளே போகாத அளவுக்கு வந்து அடைச்சி வச்சுருக்காங்க. கின் வந்து அதுக்கு மேலே குதித்து உள்ளே வந்துடுறான். தன் வந்து இதை பார்த்துட்டு நீ இதில் வந்து உறுதியாக தான் இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்குறான். கின்னும் ஆமான்னு சொல்கிறான். சரின்னு தன்னுமே உள்ளே வந்துட்டு வீட்டுக்கிட்ட போய் பார்க்குறாங்க. டோர் வந்து லாக் ஆகிருக்கு. அதனால அவங்க ரெண்டு பேராலையும் உள்ளே போக முடியல. தன் வந்து அங்கே இருக்கிற கல்லை வச்சு அந்த பூட்டை உடைக்கிறான். பூட்டை வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு ரெண்டு பேருமே திருட்டுத்தனமாக உள்ளே போகிறாங்க. கின் வந்து அவனோட சின்ன வயசில் டிராயிங் பண்ண அந்த இடத்த வந்து பார்த்துட்ருக்கான். பார்த்துட்டு ஏதாவது க்ளூ கிடைக்குமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறான். தன் வந்து இதை பார்த்துட்டு ஏதாவது கிடைச்சிதா அப்படின்னு சொல்லி கேட்குறான். கின் வந்து எதுவும் இல்லை அப்படின்னு சொல்கிறான். க்ளூ கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற குழப்பத்தில் கின் வந்து சோஃபாவில் வந்து உட்காடுறான். தன்னும் இதை பார்த்துட்டு கிட்டே வந்து உட்காடுறான். அப்போ கின் வந்து தன்கிட்ட நம்ம கரெக்டான இடத்துல தான் தேடுறோமா அப்படின்னு சொல்லி கேட்குறான். இதுக்கு தன் வந்து உன்னை நீயே ஃபஸ்ட்டு நம்பு, கண்டிப்பாக நீ கரெக்டான இடத்த தான் தேடி வந்திருப்ப, கொஞ்சம் ஈஸியாக வந்து உன் மனசு திறந்து எதுவாக இருந்தாலும் யோசிச்சு பாரு அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் தான் கின் வந்து கொஞ்சம் மெதுவாக யோசிச்சு பார்க்குறான். எதுவாக இருந்தாலுமே கொஞ்சம் ஈஸியாக உன் ஹார்ட்டை திறந்து யோசிச்சு பாரு அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு இவனே சொல்லியிருந்திருப்பான். ஏன்னா கின் வந்து சின்ன வயசில் இருக்கும்போது அவங்க அப்பா வந்து எதாக இருந்தாலும் மெதுவாக உன்னோட ஹார்ட்டை திறந்து யோசிச்சு பாரு அப்படின்னு தான் சொல்லியிருப்பாங்க போல இருக்குது. அதே தான் இவன் வந்து இப்போ யோசிச்சு பார்க்குறான். இப்போ கின் வந்து அந்த விஷயத்த தன்கிட்ட சொல்கிறான். எங்கள் அப்பா எதாக இருந்தாலும் வந்து மெதுவாக உன்னோட ஹார்ட்டை திறந்து யோசிச்சு பாருன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு. உடனே ரெண்டு பேரும் கொஞ்சம் டவுட் ஆகிட்டு பின்னாடி திரும்பி அந்த செவுத்தை பார்க்குறாங்க. அந்த செவுத்தில் இருக்கிற டிராயிங்லேயுமே ஹார்ட் இருக்குது. இப்போ திருப்பியும் கின் வந்து அவனோட சின்ன வயசில் நடந்த ஒரு விஷயத்தை பற்றி யோசிச்சு பார்க்குறான். கின் வந்து சோஃபாவில் உட்காந்து ஹார்ட் வரைஞ்சிட்ருப்பான். அப்போ அவங்க அம்மா வந்து இங்கே என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. நான் வந்து ஹார்ட் வரைஞ்சிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி கின் சொல்லியிருப்பான். இங்கே பண்ணாத, சோஃபா வந்து டர்ட்டி ஆகிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரின்னு அவன் வந்து அந்த பேப்பர் அங்கேருந்து எடுப்பான். அந்த பேப்பரில் எழுந்திருந்த ஹார்ட் வந்து சோஃபா மேலே அப்படியே அச்சா விழுந்திருக்கும். இதை வந்து அவங்க அம்மா பார்த்துட்டு இங்கே பாரு, நீ பேப்பரில் எழுதுனது கீழெல்லாம் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. கின்னுக்கு வந்து சோஃபாவில் தான் ஏதாவது இருக்குமோ அப்படின்னு டவுட் வந்துடுது. உடனே தன்னை வந்து எந்திக்க சொல்கிறான். தன்னும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். எந்திரி நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு பார்க்குறான். அப்புறம் தான் அந்த ஹார்ட் வந்து அங்கே இருக்குது அப்படியே. சரின்னு கின் வந்து அந்த சோஃபாவில் இருக்கிற குஷனை வந்து தூக்கி பார்க்குறான். அதுக்குள்ளே வந்து ஒரு கவர் இருக்குது. இது வந்து அவங்க அப்பா வந்து கின்னுக்காக வச்சுட்டு போயிருக்காங்க போல இருக்குது. கின் வந்து அதை இப்போ கண்டுபிடிச்சிடுறான். அதில் வந்து ஒரு பசில் இருக்குது. சரி நம்ம கின் வந்து வழக்கம் போல் அந்த பசிலெல்லாம் உட்காந்து சால்வ் பண்ண ஆரம்பிக்கிறான். சால்வ் பண்ணி முடிச்சதும் தன் வந்து அதை வாங்கி பார்க்குறான். அப்புறம் தான் சில வேர்டு வந்து அவனுக்கு தெரியுது. சரி ஓகே, இதை வந்து ப்ராப்பராக ரைட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி பார்க்குறான். கடைசியாக அந்த பசில் பார்த்தா ஒரு லெட்டர் ஃபார்மில் மாறி இருக்குது. கின்னோட அப்பா தான் கின்னுக்காக இந்த லெட்டர் எழுதியிருக்காங்க.
அதை வந்து பசில் மாதிரி ஒளிச்சு வச்சுருக்காங்க. கின் வந்து அந்த லெட்டரை படிக்க ஆரம்பிக்கிறான். அந்த லெட்டரில் வந்து அவங்க அப்பா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ கொஞ்ச நாளாகவே நீ வந்து கஷ்டத்தில் இருப்ப அப்படின்னு எனக்கு தெரியும். நான் வந்து இந்த கஷ்டத்துலேருந்து நீ சீக்கிரமாகவே வெளியே வந்துடுவ அப்படின்னு நம்புகிறேன். கூடிய சீக்கிரமாகவே வந்து நீ நல்ல லைஃப்பை வந்து வாழுவ. நானும் அம்மாவும் உன்னை ரொம்பவே லவ் பண்ணுறோம். இடையில இந்த சியாதி பிரச்சனையில் வந்து நான் மாட்டிக்கிட்டேன். அதுக்கான எவிடன்ஸ் வந்து இந்த லெட்டரில் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லெட்டரில் இருக்கிற எல்லாத்தையுமே படித்து முடிச்சுட்டு கின் வந்து ரொம்ப சோகமாக தன் மேலே சாஞ்சிக்கிட்டு இருக்கான். அப்போ திடீர்னு பார்த்தா அந்த ரெண்டு ரவுடியுமே வந்துடுறாங்க. வந்துட்டு அந்த லெட்டரில் என்ன எழுதியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கின் வந்து லெட்டரை கொடுக்க மாட்டேங்கிறான். அதனால் கன்னை வச்சு மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. கன்னை பார்த்ததும் நம்ம கின்னுக்கு வந்து காலையில் நடந்த கனவு தான் ஞாபகத்துக்கு வருது. பகல் கனவு பழிச்சிருமோன்ற பயத்தில் வந்து கின் ஷாக்கிங்காக நிற்கிறான். தன் வந்து இதை பார்த்துட்டு கின்னுக்கு முன்னாடி வந்து நிற்கிறான். காலையில் கண்ட கனவுலையுமே வந்து கின்னுக்கு முன்னாடி தன் வந்து நின்றுப்பான். அதுக்கப்புறம் தான் தன்னை வந்து அந்த ரவுடி பசங்க ஷூட் பண்ணியிருப்பாங்க. இதெல்லாம் யோசிச்சுட்டு கின் வந்து தன்னுக்கு முன்னாடி வந்து நிற்கிறான். இப்படி நடந்துட்டு இருக்கும்போது திடீர்னு வின்னு எயிட்டும் உள்ளே வந்து இந்த ரவுடிங்களெல்லாம் அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே சின்ன ஃபைட்டு போகுது. கடைசியாக எயிட்டு வந்து அந்த ரவுடி கிட்ட மாட்டிடுறான். ரவுடி வந்து அந்த கோடை சொல்லு, இல்லைன்னா இவனை சுற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறான். இதை வந்து கின் பார்த்துட்டு, நீ அவனை ஷூட் பண்ணினா நான் இந்த கோடை வந்து எரிச்சிடுவேன், நீ கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாரு, அப்புறம் சியாதீப் வந்து உங்களை சும்மா விட மாட்டான் அப்படின்னு சொல்லி மிரட்டுறான். இருந்தாலுமே எயிட்டை வந்து அந்த ரவுடிங்கை விடுற மாதிரி இல்லை, நீங்கள் ஷூட் பண்ணுறதுக்குள்ளே நான் வந்து இதை எரிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அந்த லெட்டரை வந்து எரிச்சிடுறான். இதனால அந்த ரெண்டு ரவுடியுமே வந்து கன்ஃபியூஸ் ஆகிடுறாங்க. இதை வந்து யூஸ் பண்ணிட்டு அவங்க 4 பேரும் அந்த ரெண்டு ரவுடியுமே வந்து அடிக்கிறாங்க. இவங்க கிட்டேருந்து எப்படியாவது தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஓடிடுறாங்க. அதுக்கு முன்னாடி வின்னோட நெத்தியில் வந்து கொஞ்சம் அடிபட்டுருது. தன் வந்து கிண்ணை பார்த்து நீ ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு கையை காட்டி கேட்குறான். கின்னு இதை பார்த்துட்டு நான் ஓகே தான், நீ ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு அவனும் கையை காட்டி கேட்குறான். தன்னும் நான் ஓகே அப்படின்னு சொல்கிறான். அங்கேருந்து கிளம்பி எல்லாருமே வீட்டுக்கு வந்துடுறாங்க. எயிட் வந்து வின்னோட தலையில் அடிபட்டிருக்குல்ல, அதனால அவனுக்கு வந்து பேண்டேஜ் ஒட்டிக்கிட்டு இருக்கான். வின்னுக்கு ரொம்ப வலிக்குது போல். இதை வந்து எயிட் பார்த்துட்டு ரொம்ப வலிக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். இதுக்கு வின் வந்து ஆமாம் வலிக்குது, ஆனால் முந்தி விட இப்போ தான் கொஞ்சம் பெட்டராக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணுறான். இவன் இப்படி சொன்னதுனால எயிட் வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு, நீ என்னை பார்த்து என்ன கிண்டல் பண்ணுறியா, நான் உன் மேலே ரொம்பவே கேர் எடுத்து தானே நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லி கேட்குறான். இவங்க இப்படி சண்டை போடுறத பார்த்து எல்லாருமே சிரிக்கிறாங்க. அப்போ திடீர்னு கதவை திறந்து தன்னோட அம்மா வந்து உள்ளே வராங்க. அவர் பின்னாடியே வந்து இன்னொரு ஆள் வராங்க. அது வந்து பக்கோன் தான். பக்கோன் தான் மாறு வேஷத்தில் வந்திருக்காரு. இவரை பார்த்ததுமே எல்லாருமே ரொம்ப ஷாக் ஆகிடுறாங்க. பக்கோன் வந்து இவங்க கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, சியாதீப் வந்து ட்ராப் வந்து வச்சுருக்கான், அதனால நீங்கள் எல்லாம் இங்கேருந்து போயிடுங்க, அவங்ககிட்ட மாட்டிக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கின் வந்து என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். இதுக்கு பக்கோன் வந்து என்ன சொல்கிறாருன்னா, வர ஃப்ரைடே தான் இவங்க வந்து அந்த கோடை வந்து சியாதீப் கிட்ட கொடுத்துட்டு அங்கிளை வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர மாதிரி பேசியிருப்பாங்க. ஆனால் இப்போ பக்கோன் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இதெல்லாம் வந்து ஒரு ட்ராப் தான், நீங்கள் அந்த கோடை கொடுத்தாலும் கொடுக்கலனாலுமே நீங்கள் எல்லாருமே அவங்ககிட்ட போய் மாட்டிக்க போகிறீங்க, அதனால் இங்கேருந்து போயிடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. இதுக்கு வின் வந்து அப்போ எங்கள் அப்பாவை எப்படி காப்பாற்றுறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். பக்கோன் வந்து உங்கள் அப்பாவை பற்றி அப்புறம் பார்த்துக்கலாம், நீங்களாம் இப்போ வந்து இங்கேருந்து தப்பிச்சிருங்க அப்படின்னு சொல்கிறாரு. வின் வந்து என்ன பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சண்டைக்கு போகிறான். ஏட்டு வந்து அவனை சமாதானப்படுத்துகிறான். இதை பார்த்த தன் வந்து நீங்கள் வந்து கோழையாகவே தான் இருப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பக்கோன் மேலே கோவப்பட்டுட்டு போகிறான். பக்கோனும் இதை பார்த்துட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவனை சமாதானப்படுத்துறதுக்காக அவன் பின்னாடியே போகிறாரு. நான் சொல்கிறத கொஞ்சம் புரிஞ்சுக்கோ தன் அப்படின்னு சொல்லிட்டு பக்கோன் பேச வராரு. ஆனால் தன் வந்து நீங்கள் எப்போவுமே கோழையாக தான் இருப்பீங்களா, இப்படி தான் 10 வருஷத்துக்கு முன்னாடி என்னை தனியாக விட்டுட்டு போயிட்டீங்க, ஆனால் இப்போ வந்து நின்றுட்டு நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு கேட்குறான். இவங்க ரெண்டு பேரும் இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்க அம்மாவும் அங்கே வந்துடுறாங்க. இவன் கேட்கறதுல என்ன தப்பு இருக்குது, பதில் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்புறம் தான் பக்கோன் வந்து ஒரு விஷயத்த சொல்ல ஆரம்பிக்கிறாரு. தன் வந்து சின்ன வயசில் பாக்ஸிங் பண்ணிகிட்டு இருக்கிறத சியாதி பார்த்துட்டு இவன் வந்து என்னோடய மேட்ச்சில் வந்து கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பக்கோன் கிட்ட கேட்டிருப்பாங்க போல இருக்குது. இதுக்கு பயந்துக்கிட்டு தான் பக்கோன் வந்து தன்னை விட்டு விலகி வந்திருக்காங்க. இதை வந்து பக்கோன் வந்து தன்கிட்ட சொல்கிறாங்க. தன் வந்து இதை கேட்டுட்டு நீங்கள் அப்பவும் கோழையாக தான் இருந்திருக்கீங்கன்னு சொல்கிறான். நான் கண்டிப்பாக என்னோடய கோச்சை காப்பாற்றுறதுக்காக அந்த ஃப்ரைடே மேட்சுக்கு போவேன், அங்கே என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து ஒரு முடிவு பண்ணுங்கள், நீங்கள் வந்து ஏன் கூட இருக்க போகிறீங்களா இல்லை இன்னுமே சேதி பின்னாடி தான் இருக்க போகிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறான். இப்போ கடைசியாக பக்கோன் வந்து என்ன முடிவு பண்ண போகிறாருன்னு தெரியல. சியாதி பின்னாடி தான் இருக்க போகிறாரா இல்லை தன் பின்னாடி நிற்க போகிறாரா அப்படின்னு பார்க்கலாம். கடைசியாக மேட்ச் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்ச ஃப்ரைடே வந்துடுது. சியாதீப் வந்து வந்து இறங்குறாரு. பக்கோன் தான் வழக்கம் போல் அவரை வந்து welcome பண்ணுறாரு. பின்னாடியே வந்து கோச்சும் யூட்டும் வந்து இறங்குறாங்க. கோச்சை வந்து யூட்டு வந்து மிரட்டிக்கிட்டே நிற்கிறாங்க அண்ணன் வச்சு. சியாதீப் வந்து பக்கோன் கிட்ட மேட்சுக்கு எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. பக்கோனும் நான் எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணிட்டேன், நீங்கள் வந்து உள்ளே போய் பாருங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஆடியன்ஸ் உட்காந்துருக்கிற இடத்துல கிளவோ மேம் பங்கெல்லாம் சேர்ந்து கேப்பு மாஸ்கெல்லாம் போட்டுட்டு மாறு வேஷத்தில் உட்காந்துருக்குறாங்க. கிளவோக்கு வந்து நடந்த எந்த விஷயமே தெரியாது அப்படிங்கிறதுனால மெய் கிட்ட கேட்குறா என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. மெய் வந்து பக்கோன் தான் இந்த மாதிரி உட்கார சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறான். பக்கோன் வந்து இந்த வாட்டி தன் பக்கம் நிற்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்காரு போல இருக்குது. அதனால தான் வந்து இதுக்கு ஏதோ பிளான் பண்ணி வச்சுருக்காரு. அதை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்காக தான் இவங்கெல்லாம் இங்கே உட்காந்துருக்காங்க. அடுத்ததாக கின்னும் தனும் ஒரு ரூம்குள்ளே போகிறாங்க. அங்கே தான் நம்ம தைப்பூனுக்கு ஆப்போசிட்டாக ஃபைட் பண்ண போகிற ஃபைட்டர் வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேர்த்தையும் அந்த ஃபைட்டர் வந்து பார்த்துட்டு டைகர் டாமிங்கனால சேர்ந்த தன்னு தானே நீங்கள் இங்கே என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இவரோட பேர் வந்து பப்பி போல இருக்குது. கின் வந்து சாரி பப்பி அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி ரெண்டு பேரும் கண்ணாலேயே சிக்னல் காமிச்சிட்டு ரெண்டு பேரும் பப்பியை போட்டு அமுக்கிடுறாங்க. அமுக்கி பாத்ரூமில் வந்து கட்டி போட்டு வச்சிடுறாங்க. பப்பி வந்து எனக்கு மேட்ச் இருக்குது இன்னைக்கு டைப்பூனுக்கு ஆப்போசிட்டாக நான் தான் வந்து ஃபைட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறான். இதை வந்து கேட்டுட்டு இல்லை இன்னைக்கு தன் தான் ஃபைட் பண்ண போகிறான் உங்களுக்கு பதிலாக அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. இங்கே ஒரு பக்கம் சியாதீப் வந்து தன்னையும் கிண்ணையும் காணுமே, அவங்க உங்களை காப்பாற்றுறதுக்காக வருவாங்களா மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆனால் கோச் வந்து இதுக்கு எந்த பதிலுமே சொல்ல மாட்டேங்கிறாரு. அடுத்ததாக வின்னையும் ஐட்டையும் தான் காட்டுறாங்க. ஷோ ஆப்ரேட் பண்ணுவாங்கல்ல அந்த இடத்துக்குள்ளே பூந்து அங்கே இருக்கிற ஆளை வந்து மயக்க மருந்து கொடுத்து மயக்கமடைய வச்சிடுறாங்க.
அங்கே இருக்கிற சிஸ்டத்தில் இவங்களோட பென்ட்ரைவை வந்து போடுறாங்க. மேட்ச் வந்து இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஸ்டார்ட் ஆக போகுது. அதை ஹோஸ்ட் பண்ணுறதுக்காக பக்கோன் வந்து நிற்கிறாரு. இன்றைக்கி மேட்ச் வந்து பி ஒயிட் டைகரை சேர்ந்த தைப்புனுக்கும் அப்படியே இன்னொரு டீம் பேரை சொல்லிட்டு பப்பிக்கும் இடையில நடக்க போகுது அப்படின்னு சொல்கிறாரு. எல்லாருமே இதுக்காக ரொம்ப ஆவலாக வந்திருப்பீங்க அப்படின்னு எனக்கு தெரியும். ஆனால் வந்து இன்றைக்கி தைப்பூனுக்கு ஆப்போசிட்டாக வந்து பப்பி வந்து ஃபைட் பண்ண போகிறதில்ல அப்படின்னு சொன்னதும் எல்லாருமே ரொம்ப ஷாக் ஆகிடுறாங்க. இன்றைக்கி நடக்க போகிற மேட்ச் வந்து ஒரு ரிவெஞ்ச் மேட்ச் மாதிரி நடக்க போகுது. அதனால தைப்பூன் கூட வந்து தன் தான் ஃபைட் பண்ண போகிறான். ஏற்கனவே இவங்க ரெண்டு பேத்துக்கும் இடையில நடந்த மேட்ச் வந்து ஒழுங்காக நடந்து முடியலை. அதனால இன்றைக்கி வந்து இவங்க ரெண்டு பேத்துக்கும் இடையில மேட்ச் நடக்க போகுது அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. இதை வந்து வீட்டிலேருந்து தன்னோட அம்மா வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி ஃபைட்டில் ரெட் கார்னரில் வந்து தைப்பூன் ஃபைட் பண்ண போகிறான். அதே நேரம் வந்து ப்ளூ கார்னரில் வந்து தன் ஃபைட் பண்ண போகிறான். ரெண்டு பேர்த்தையும் welcome பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு welcome பண்ணுறாங்க. அங்கே வந்து தன் நிற்கிறான். இதை வந்து சியாதீப் எதிர்பார்க்கல. அதனால் வந்து ரொம்பவே டென்ஷன் ஆயிடுறாரு. இந்த பக்கம் என்னை நல்லா ஏமாற்றிட்டான் அப்படின்னு சொல்லி கத்துறாரு. அப்படியே இங்கே தன்னை காட்டுறாங்க. அவன் வந்து உள்ள மாதம் என்ட்ரி கொடுத்துட்டு இருக்கான். இதோட எபிசோட் 11 வந்து இங்கே முடியுது. எபிசோட் 12 தான் வந்து லாஸ்ட் எபிசோட். மறக்காமல் அதை பார்க்கறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.